பத்திரிகையாளர் சந்திப்புல வைகோ அவர்கள் கரூர்ல நடந்த சம்பவத்தை பத்தி பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைத்துறையில ஒரு பெரிய நட்சத்திரமா மின்னிட்டு இருக்கக்கூடியவர் வந்து விஜய். இவர் வந்து ஒரு தவெகன்னு ஒரு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு நிறைய சுற்றுப்பயணங்கள் பண்ணாரு, மாநாடுகள் நடத்தினாரு. ஆனா கரூர் சம்பவத்துல வந்து எதிர்பாராத விதமா வந்து 41 உயிர்கள் போயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணியிருந்திருக்கணும். இவர் வந்து 7 மணி நேரம் தாமதமா வந்ததுதான் வந்து ஒரு பெரிய தப்புன்னு கூட சொல்லலாம். இவர் வரும்போதே அவ்வளவு கூட்டங்கள் வந்திருக்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கும். இவரை சார்ந்தவர்களை வந்து அதுக்கு முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்கணும். ஆனா எதுவுமே செய்யல. 71ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் நடத்தும் போது நான் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். அங்க வந்து சிவகாசியில முடிச்சுட்டு சங்கரன் கோயிலுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது ரோடு முழுக்க அவ்வளோ வெள்ள கூட்டம், மக்கள் வந்து வெள்ளம் மாதிரி கூட்டமா இருந்தாங்க. ஒண்ணுமே பண்ண முடியல, எல்லாருக்குமே பயமா இருந்துச்சு. இந்த நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள் வேன் மேல ஏறி ரெண்டு பக்கம் கையை காமிச்சிட்டே வந்தாரு. இந்த நேரத்துல கை காமிக்கும் போது ரெண்டு பக்கமும் வந்து மக்கள் வந்து அவரை பார்த்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல எல்லாரும் மக்கள் கலைஞ்சு கலைஞ்சு போயிட்டே இருந்தாங்க. அதனால பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படல, எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படல. அதே மாதிரி விஜய் அவர்களும் அந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னு சொன்னா அந்த கூட்டம் கலைஞ்சு போயிருக்கும். ஆனா இவர் வந்து கேரவனுக்குள்ள போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஏன் கேரவனுக்குள்ள உட்கார்ந்தாரு? விஜயகாந்த் அவர்கள் மேலே ஏறி கையை காமிச்சிட்டே வந்தாரு, இவர் ஏன் கேரவனுக்குள்ள போய் உட்கார்ந்தாரு, ஒரு குட்டி கண்ணாடி வழியா பாத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டா வச்சிருந்தாங்க இதை. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து இவருக்கு முன் அனுபவம் இல்ல, அதுதான் ஒரு பெரிய காரணம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சரி இந்த சம்பவம் நடந்துருச்சு, நடந்ததுக்கு அப்புறமா விஜய் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, பக்கத்திலேயே ஒரு விடுதி தங்கிட்டு அந்த மக்களை போய் மறுநாளைக்கே அவர் சந்திச்சிருக்கணும். மறுநாளை போய் சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். நிதி கொடுத்திருக்காரு ஓகே தான், ஆனா நேர்ல போய் அவர் எல்லா மக்களையும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்திருக்கணும். அதை அவர் பண்ணல, அந்த தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் மேல அவர் மேல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சொல்லிட்டு நாங்க வந்து 94, 95 எல்லாம் பெரிய மாநாடு, எழுச்சி பேரணி எல்லாமே நடத்தினோம். ஆனா அதுல 3000 தொண்டர்களுக்கு நாங்களே பயிற்சி கொடுத்து நானே இறங்கி அந்த கூட்டங்களை வந்து மாணவர்கள் வந்திருப்பாங்க, குழந்தைகள் வந்திருக்கும், அவங்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்பட்டக்கூடாதுன்னு பயமா இருந்துச்சு அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே. எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்களே எல்லாத்தையும் அந்த தொண்டர்கள் மூலமா எல்லாத்தையுமே சரி பண்ணோம். இது மாதிரி அவரும் வந்து இதுக்கு முன்னாடி அது முன்னாடியே வந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கணும். மக்கள் வந்து ரொம்ப நேரமா காவல் நின்றுருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுல தண்ணி தாக்கம் வந்திருக்கும், சாப்பாடு, பசி, மயக்கம் எல்லாமே வந்திருக்கும். இயற்கை உபாதைகள் வந்து வரும்போது மக்கள் கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சிருக்கலாம். ஆனா மக்களும் வந்து பண்ணிருக்காங்க, தப்பு பண்ணிருக்காங்க. குழந்தைங்களை ஏன் கூட்டத்துக்கு கூட்டு வராங்க? எவ்வளவு குழந்தைகள் உயர்ந்து போயிருக்காங்க, மாணவர்கள் ஏன் வராங்க? இந்த மாதிரி பொதுமக்களும் கொஞ்சம் வந்து இதா இருந்திருக்கணும். ஆனா யாருமே இருக்கல. இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கட்சியினரும் சரி, யாருனாலும் சரி, இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராத அளவுக்கு எல்லாருமே முன்னேற்பாடுகளா பண்ணி வைக்கணும். இவர் மட்டும் இல்ல, இவரோட சார்ந்த நிறைய ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த் புசி இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி பண்ணியிருந்திருக்கணும். பட் யாருமே பண்ணல.
உணவு பொட்டலங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் வந்து தண்ணி வகைகள் எதுவுமே கரெக்டா வந்து குடுத்து வந்திருந்தோம்னு சொன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது. கண்டிப்பா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கணும்னு சொன்னா, இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு கூட்டமா இருக்கட்டும், மாநாடுகள் எது நடத்தினாலும் எல்லாருமே வந்து இதை ஒரு அனுபவமா எடுத்துட்டு கண்டிப்பா வந்து நல்லபடியா நடத்தணும். என்ன இது வந்து வரக்கூடிய சட்டசபை தேர்தல்ல வந்து இவர்கள் வந்து ஆட்சி பண்ணுவா வருமா அப்படின்னு சொன்னா வந்து அது மக்கள் வந்து கண்டிப்பா யோசிப்பாங்க. ஆனா எப்படி பார்த்தாலும் 2026 சட்டசபை தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும். அதுல வந்து எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமா அடிச்சு வைகோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த கரூர் துயரம் வந்து விஜய்க்கு வந்து பெரிய பேரிடியை இறக்கியிருக்கு. எப்படி பார்த்தாலும் வடு வடுதான். இனி எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும் இது வந்து ஒரு ஆறாத துயரம் தான். இது என்னைக்குமே வந்து மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இனிமே வரக்கூடிய நாட்கள்ல நடக்கக்கூடாது. திமுக தான் ஆட்சி அமைக்கும் மறுபடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா, தவெகவுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.